வணக்கம் அவர்களே. முதல் விஷயம், யாழ்ப்பாணம் கோப்பை பகுதியில் ஒரு மாணவி 14 வயது மாணவியை பாடசாலையில் வைச்சு துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டில் 52 வயதுடைய ஒரு ஆசிரியர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவல்களின் அடிப்படையில் தான் இவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. மேலதிகமான விசாரணைகளை யாழ்ப்பாணம் போலீசார் வந்து மேற்கொண்டு வருகின்றார்கள். அண்மை காலமாகவே வந்து பாடசாலைகள் மற்றது டியூஷன் தனியார் வகுப்புகளில் மாணவிகளுக்கு எதிராக ஆசிரியர் நடந்து கொள்வது, அதாவது பாலியல் ரீதியாக நடந்து கொள்கிற விடயங்கள் வந்து தொடர்ச்சியாக வெளிச்சத்துக்கு வந்து கொண்டு இருக்கின்றது. இது இப்பதான் நடக்குதான்னு கேட்டா இல்ல, தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிற ஒரு விஷயம்தான். ஆனால் இப்ப அண்மை காலமாக அதிகமாக இது வெளியில வந்து கொண்டிருக்குது, வெளி தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றது. சில பேர் பிடிக்கப்பட்டிருக்கிறார்கள், சில பேர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது, சில விடயங்கள் வந்து பூசி மெழுகப்பட்டும் இருக்கின்றது. இந்த மாதிரியான விடயங்கள் வந்து மற்றவங்களுக்கு நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னால், எப்பவுமே எங்களுக்கு அது நடந்துட்டேன்னு சொல்லி சொன்னால் அதை வெளியில வெளிப்படுத்தி அதுக்குரிய ஆளை வந்து குற்றத்தை சட்டத்தின் முன் நிறுத்துறது தான் வந்து ஒரு பெற்றோரோ அல்லது ஆசிரியர்கள், சக ஆசிரியர்களுடைய கடமை. இல்லைன்னு சொல்லி சொன்னால் சுத்தி சுத்தி எங்கண்ட வீட்டுக்குள்ளேயே வந்து நிற்கிறதுக்குரிய வாய்ப்பும் இருக்குது. அதாவது எங்களுக்கே அந்த அநீதி நடக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. நாங்கள் இப்போ அந்த அநீதியில கண்டு ஒதுங்கி போனாலோ அல்லது கண்டும் காணாமல் போனாலோ அது அப்படியே வளர்ந்து கடைசி எங்களையும் வந்து அது அழிச்சிடும். அதனுடைய மிக கவனமாக இருங்கள். இதை தடுக்கிறதுக்கு இருக்கிற ஒரே வழி என்னன்னு சொன்னால் உடனுக்குடன் அதை வந்து சட்டத்துக்கு முன் நிறுத்தி இருக்கிற சட்ட ஒழுங்கை பயன்படுத்தி இதை அதாவது அவைக்குரிய தண்டனைகளை வாங்கிக் கொள்றதுதான் முதல் விஷயம். இதை நீங்கள் அப்படியே போட்டு அமுக்க அமுக்கத்தான் அவை இன்னும் வந்து அதிகமாக பலர் ஒரே ஆளாலேயே பலர் வந்து பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அந்த எல்லாத்தையும் பொத்தி பொத்தி வைக்கிற அந்த இயல்பு வேண்டாம். இப்ப இருக்கிற காலங்களில் உள்ள இன்டர்நெட்டில் வளர்ந்து சமூக வலைதளம் வந்த காலங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக அதெல்லாம் வெளியில வர தொடங்கி இருக்கின்றது. அதாவது வெளியில வர இவ்வளவு காலம் வெளியில வர தெரியாமல் நடந்து கொண்டிருந்த விடயங்கள் இப்ப கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில வந்து கொண்டிருக்குது. பார்க்கலாம். இது சம்பந்தமாக ஒரு 5 பேர் 10 பேராவது தப்பினா கூட உண்மையை விட அது ஒரு மகிழ்ச்சியான விடயம்தான். ஆவரங்கால் பகுதியில் இடம்பெற்ற ஒரு வாகன விபத்து, அதாவது மோட்டார் சைக்கிள் விபத்தில் 2 இளைஞர்கள் வந்து படுகாயமடைந்திருந்தார்கள். ஒருவர் வந்து கரவெட்டி பிரதேசத்தைச் சேர்ந்தவர், அவர் தான் பைக் ஓடிக்கொண்டு போன 23 வயதுடைய ஒரு இளைஞர். அதோட இன்னொருவர் வந்து அச்சுவேலி பகுதியைச் சேர்ந்தவர், அவர் 32 வயதுடையவர். அவர் ரோட்ல வந்து மாடுகளை சாய்ச்சி கொண்டு போன நேரம் அவர் மீது தான் வந்து இந்த கரவெட்டி இளைஞர் பைக்கில் போனவர் வந்து ஆவரங்கால் பகுதியில் வைத்து மோதி இருந்தார். 2 பேருமே படுகாயமடைந்த நிலையில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். இன்று வந்து இவர் சிகிச்சை பலனளிக்காமல் அதில் ஒருவர் வந்து உயிரிழந்திருக்கின்றார். அந்த யார் அப்படின்னு சொன்னா மாடுகளை சாய்ச்சி கொண்டு போன அவர், அந்த 32 வயதுடைய நபர் சிகிச்சை பலனளிக்காமல் இறந்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. மற்ற வாகனத்தை ஓடிக்கொண்டு போய் விபத்து ஏற்படுத்திய நபர் இன்னும் படுகாயப்பட்ட நிலையில அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. வாகன விபத்துன்றது சாதாரண ஒன்று இல்லை. யாழ்ப்பாணத்தில் மிக அதிகம், இலங்கையோட ஒப்படைக்க மிக அதிகம். நீங்களாக வந்து ஓடிக்கொள்ளணும். காரணம், நீங்கள் அதிகமாக வந்து பாதிக்கப்படுற எல்லாரும் யாருண்டா 20 வயசுலேருந்து 32 35 வயசுக்குள்ளே இருக்கிற அந்த இளம் பிராயத்தைச் சேர்ந்தவர்கள் தான். இதுக்குள்ள அப்படி என்ன அவசரமாக ஓடுறீர்கள், அப்படி என்ன பெரிய முக்கியமான வேலை செய்கிறீர்கள்ன்றது உங்களுக்கு தெரியல. ஆனால் வீதிகளில் பார்த்தா எங்கே பார்த்தாலும் பெரிய பெரிய பைக்கெல்லாம் முறுகி கொண்டு தான் வந்து தெரியும். அது அந்த வயசுக்கு ஏற்ற முறுக்கமாக தான் இருக்கும். ஆனால் என்ன, அதுக்கு விலை உங்களோட உயிர் அப்படின்றத வந்து நீங்கள் எப்போவுமே மனசில் வச்சுக்கொள்ளுங்கள். ஏன்னா அது கரணம் தப்பினால் மரணம் தான் வந்து அந்த வயசு, அதுதான் அந்த பிரச்சனை. அதாவது இது ஆக்கல்ல குற்றம் சொல்லி பிரயோசனம் இல்லை, வயசுக்குரிய பிரச்சனை தான். இதுக்குள்ள அப்புறம் தான் இது இல்லைன்னா உங்களுக்கு உதாரணம் எழுதியிருக்கு அப்படின்னு எடுத்துக்கொள்ள வேண்டியதான். ஏன்னா உங்களோட சொந்த குடும்பமே அப்படித்தான் எடுத்துக்கொள்ளும். ஒரு கிழமை 2 கிழமை ஒரு மாசம் ஆலும் அதுக்கப்புறம் ஓகே அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்படி ஒரு இதாக்கெல்லாம் நீங்கள் போக போறீங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி செய்து கொள்ளுங்கள். ஆனால் அடுத்தவர்களோட உயிரோட விளையாடாதுங்க. நீங்கள் எங்கேயாவது போஸ்ட்டுகள் வேறு எங்கேயாவது கொண்டு போய் மோதி நீங்கள் இது பண்ணிக்கொள்ளுங்கள். அடுத்து அவன் இன்னொரு அதாவது மாடு மேய்க்கிறான்னு சொன்னால் யோசிப்பாங்க. அவன் ஒரு அவன குடும்பம் அங்கே ஒரு குடும்பம் இருந்திருக்கும் அவனை நம்பி. அவன் ஒரு சாதாரண தொழில் செஞ்சு குடும்பத்தை கொண்டு போகிறவராக இருக்கலாம். அப்படி இருக்கிற ஒரு நபரையும் கொலை செஞ்சு நீங்களும் சாகிற அளவுக்கு அப்படி என்னய்யா பெரிய அவசரம்? அப்படி என்ன வேலை செய்கிறீர்கள் யாழ்ப்பாணத்தில்? யாழ்ப்பாணத்தை வட்டி நிமித்த போறீங்களா? இல்லை வட்டி நீ ஏற்கனவே இருந்தவெல்லாம் ஏற்கனவே இப்படி ஓடினவெல்லாம் வட்டி நிமித்தி போட்டு தான் போனவையா? இல்லை, எல்லாம் வேணுமென்று வெறும் வயசுக்கு சும்மா அங்கேயும் இங்கேயும் ஓடித்தான் முக்காவாசி வீதி வந்து தேவையில்லாமல் ஓடித்தான் வந்து இங்கே நடந்து கொண்டிருக்குது. இயன்ற வரைக்கும் குறைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.